காஞ்சிபுரம் பல்லவன் நகரில் ரூபாய் அறுபது புள்ளி எழுபது கோடியில் புதிய அடுக்குமாடி குடியிருப்பு அமைச்சர் ஆர் காந்தி தொடக்க விழா. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்லவன் நகரில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சார்பில் ரூபாய் அறுபது புள்ளி இருபது கோடி மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிட பணியினை மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி தொடங்கி வைத்தார்கள். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்லவன் நகரில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சார்பில் ரூபாய் அறுபது புள்ளி இருபது கோடி மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிட பணியினை மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட செவிலிமேடு கிராமம் பல்லவன் நகரில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சார்பில் வேலூர் வீட்டு வசதி பிரிவு மூலம் பன்னடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டும் திட்டத்தில் தூண்தளம் கூடிய பனிரெண்டு தளங்கள் கொண்ட குடியிருப்புகள் ரூபாய் அறுபது புள்ளி எழுபது கோடி மதிப்பீட்டில் கட்டும் பணி தொடங்கி வைக்கப்பட்டது. இதன் மொத்த திட்ட பரப்பு ஒரு ஏக்கர் நாலாயிரத்தி எண்பத்தி நான்கு புள்ளி தொண்ணூத்தி ஒன்று சதுர மீட்டர் மற்றும் கட்டிடத்தின் மொத்த பரப்பளவு ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து புள்ளி மூன்று சதுர மீட்டர், ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி மூன்று சதுர அடிகள் ஆகும். குடியிருப்புகளில் நாற்பத்தி எட்டு இரண்டு படுக்கை அறை கொண்ட வீடுகள் தொண்ணூத்தி ஐந்து புள்ளி முப்பத்தி நான்கு முதல் நூத்தி ஐந்து புள்ளி எண்பத்தி ஒன்று சதுர மீட்டர், ஆயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது சதுரடி பரப்பளவில் அமைய பெற்று ரூபாய் எழுபத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்று முதல் ரூபாய் எழுபத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டு விற்பனையிலும் மற்றும் முப்பத்தி ஐந்து மூன்று படுக்கை அறை கொண்ட வீடுகள் நூத்தி முப்பத்தி மூன்று புள்ளி முப்பத்தி நான்கு சதுர மீட்டர், ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஐந்து சதுரடி பரப்பளவில் அமைய பெற்று ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி பதினோரு லட்சம் மதிப்பீட்டு விற்பனையிலும் மொத்தம் எண்பத்தி மூன்று குடியிருப்புகள் கட்டப்பட உள்ளன. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் சட்டமன்ற சி வி எம் பி எழிலரசன், காஞ்சிபுரம் மாநகராட்சி உறுப்பினர் மேயர் மகாலட்சுமி யுவராஜ், காஞ்சிபுரம் ஒன்றிய குழு தலைவர் மலர்கொடிக்குமார், வேலூர் வீட்டு வசதி பிரிவு செயற்பொறியாளர் நிர்வாக அதிகாரி கணேசன், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் ஆகாசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.